வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய 63 நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் 43ஐயும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். திங்கள் இது சூடி சில்பலிக்கென்று ஊர்திரியேல் எங்கள் பெருமானே என்றிறந்து பொங்கொழிய வானோர் விளக்காரேல் யாம் விளக்க வல்லமே தானே அறிவான் தனக்கு. இந்த பாடலின் பொருள், பெருமானே, நீ இவ்வாறு நிலவை தலையிலே சூடி ஊர் ஊராக பலியேற்று திரிய வேண்டாம் என்று தேவர்களே தடுத்து பார்த்து விட்டனர். ஆனால் நீ கேட்கவில்லை. நான் சொல்லியா கேட்கப் போகிறாய்? அதன் மெய்ப்பொருள் என்ன என்பதை நீயே அறிவாய்.